குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஜய அவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தி நமஹ. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். இப்பொழுது நாம் பார்க்க போவது குரு பகவானை பற்றி. குரு அருள் இல்லை என்றால் திரு அருள் இல்லை, அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. குரு என்றால் அவர் பொன்னன், அவர் புத்திரஸ்தானத்துக்கு உரியவர், மேற்படிப்பு, ஆச்சாரியர், தங்கத்துக்கு உரியவர் அவர்தான். அதே நேரத்துல சட்டத்துறை, உபதேசம், இதற்கெல்லாம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான், தனித்துவமான குரு பகவான். இந்த ஒரு ஜனனகால ஜாதகத்திலே குரு பகவான் பலம் பெற்றால் சில தோஷ நிலையை கூட கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பலம் குரு பகவான்கிட்ட மட்டுமே தான் உள்ளது. அதான் ஜாதகத்துல மொத்தத்திலே எல்லா விஷயத்திலையுமே சொல்வாங்க, குரு அருள் இல்லை என்றால் திரு அருள் கிடையாது என்று. எனவே மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற குரு பகவான் இப்பொழுது அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அதிசார வக்ர நிலைக்கு போறாரு. அதாவது எங்க போறாரு? கடகராசிக்கு போறாரு. அவருடைய உச்ச வீடான, எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கணும், கடக ராசியில தான், இந்த 12 ராசியிலேயே கடக ராசியில தான் குரு பகவான் உச்சமாகிறார். அப்ப அந்த உச்ச வீட்டுக்கு போகும் பொழுது அப்ப அதுக்கு என்ன பேர்னா, அதிசார வக்ர நிலைக்கு சென்று திரும்பவும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு தன்னுடைய நிலை கொண்டுள்ள மிதுன ராசிக்கே பின்னோக்கி வருகிறார். அதனாலதான் அது வக்ர நிவர்த்தியாகி பின்னோடி வருகிறார். அதாவது அதிசார வக்ர நிலை பின்பாக டிசம்பர் மாதத்துக்கு பிறகு வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் மிதுன ராசிக்கே வருகின்றார் குரு பகவான். எனவே அப்பொழுது இந்த குரு பகவானுடைய அதிசார வக்ர நிலையை காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது? அன்பார்ந்த ஆன்மீக பக்தம் என்பர்களே, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அதாவது குரு பகவான் வக்ர நிலைக்கு சென்று, அதுவும் சாதாரணமாக இல்ல, உச்ச நிலைக்கு செல்கிறார். அவர் உச்ச வீடான கடகத்துக்கு செல்கிறார். அப்பொழுது அவர் குரு பகவான் இருந்த வீட்டிலிருந்து பார்வை பலம் பெற்ற ஒவ்வொரு வீட்டுகளில் ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்க போகிறார். முதலாவதாக மேசராசி. மேசராசி என்பர்களே, அஸ்வதி நட்சத்திரத்தினுடைய உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவான்.
அதே நேரத்துல பரணி நட்சத்திரத்துடைய அதிபதி சுக்கிரன், கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரிய பகவான். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியை நீங்க வந்து நல்லா கவனமா நீங்க எப்பயுமே கணக்குல எடுத்துக்கணும். உங்களுடைய நட்சத்திர அதிபதியை நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லுவேன், அதுல நீங்க கணக்குல எடுத்துக்கணும். உங்க நட்சத்திர அதிபதி இவர் தான். அஸ்வதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிரன், கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரியன். எனவே இந்த மேச ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை எப்படி இருக்கிறதுன்னா நாலாம் பார்வையாக பார்க்கிறார். குரு பகவான் வந்து நாலாம் பார்வையாக உச்ச பார்வையை பார்க்கிறார். அதாவது தாய்ஸ்தானம், தாய்ஸ்தானன், தாய் மாமனுக்கு கூட சொல்லலாம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்கும் இந்த குரு பகவான் உச்ச பார்வையாக மேசராசியை பார்க்கும் பொழுது இந்த இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள் இடத்தை வாங்கி போட்டுட்டு விற்க முடியாம இருப்பாங்க. சில பேர் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே நேரத்துல வந்து இந்த டிரான்ஸ்ஃபர், அதாவது நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்க, அரசு துறையில வேலை பார்க்குறீங்க, தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு ப்ரொமோஷனோடைய கூடிய இடமாற்றம்லாம் கிடைக்கும். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். இந்த தாய்க்கு இருக்கிற பீடையெல்லாம் விலகிரும், தாய்க்கு இருக்கிற வைத்திய செலவுகள்லாம் குறைச்சிரும், தாயார் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள்ல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக தீர்ந்துவிடும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் வீண் அலைச்சல் முக்கியமா குறையும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தளவுல வீண் அலைச்சல், அவங்கள மாதிரி உழைப்பாளி யாரும் பார்க்க முடியாது. கடுமையான உழைப்பாளி. ஏன்னா அந்த ராசியினுடைய அதிபதி செவ்வாயினுடைய வீடு. அங்கே யாரு உச்சமா இருக்காங்கன்னா சனி உச்சமா இருக்காரு. அப்ப சனி உச்சமா இருக்காருனால சனி பகவானுடைய தாக்கங்கள் கூட குறைச்சிருவாங்க. இந்த அதிசார வக்ர நிலை என்பது குரு பகவானுடைய பார்வை நாலாம் பார்வையா படக்கூடிய இந்த நேரத்துல, இந்த காலகட்டத்துல வந்து கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாசம் கடைசியில மாறுறார். புரட்டாசி கடைசியில மாறி ஐப்பசி கார்த்திகை கிட்டத்தட்ட 50 நாட்கள் அங்கே வக்ர நிலையில இருக்காரு. மீண்டும் வக்ர நிவர்த்தியாகி மிதுனத்துக்கு வராரு. அதுக்கு அடுத்து மீண்டும் திரும்பவும் கடகத்துக்கு வராரு. குரு பெயர்ச்சியாகி வராரு, தன்னுடைய வீட்டையே மாற்றி கொண்டு வராரு. அதை நான் அடுத்த வீடியோல நம்ம அதை சிறப்பா நம்ம சொல்லுவோம். அதனால மேசராசி அன்பர்களை பொறுத்தளவுல இந்த நாலாம் பார்வை என்பது அவங்களுக்கு அதி உன்னத பொற்காலம் என்றே சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் படிப்படியாக குறைகிறது. சனியினுடைய இடர்பாடுகள், சில தொந்தரவுகள்லாம் இருக்கும். அந்த தொந்தரவுகள்லாம் குறைச்சிருவாரு. என்ன குறைச்சிருவாரு? வயிற்று உபாதை, அதாவது நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் உங்களுக்கு விலகும். நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், நீர் கட்டி, இந்த மாதிரி அக்னி கொப்பளம், இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம், இந்த மருத்துவ சிகிச்சையில இருக்கிறவங்களாம் மீண்டும் வீட்டுக்கு வந்துருவாங்க. மருத்துவ சிகிச்சையில இருக்கிறவங்க நீங்க டிஸ்சார்ஜ் ஆகி நீங்க வந்துருவீங்க. கொடுக்குற மருந்துகள் அனைத்தும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்யும். அதே நேரத்துல வீட்டுல வந்து தாயார்கிட்ட இருக்கிற பிணக்குகள், சில பேர் வந்து வீட்டுல வந்து தாயாருக்கு அவங்களுக்கு மனக்கசப்பு இருக்கும்.
ஏன்னா திருமணம் முடிஞ்ச பிறகு, திருமணம் முடிஞ்சு வீட்டு அக்கா தங்கைகளுக்கு திருமணம் முடிஞ்ச பிறகு சில அந்த விஷயத்துல, சொத்துக்கள் விஷயத்துல சில நேரங்கள்ல தாய்க்கு நம்மளுக்கும் சில இடர்பாடுகள் இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். இந்த காலகட்டத்திலே இந்த குரு பார்வையினுடைய பற்ற குரு பார்வை அவர் பட்டவுடன் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக விலகக்கூடிய மாதம். அதே நேரத்துல நான் சொல்லிக்கிறேன், இடம் வாங்கி போடுறவங்க, இடத்தை வாங்கி போட்டுட்டு விற்க முடியாம இருக்கிறவங்க, புதிதாக ரியல் எஸ்டேட்ல உள்ள போறவங்க எல்லாத்துக்கும் அனுகூலமான ஒரு பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை சாதாரண நினைச்சிடாதீங்க. குரு உச்சம் அடைவது, அதாவது ஒரு ராசியில் வந்து ஆட்சி பலனை விட உச்ச பலனுக்கு தான் அதிக பலம் இருக்குது. உச்சமா இருந்தால் ஒரு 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 ராசியில வந்து அதிகமான ஒரு பலனை கொடுக்க போகிறார் உங்களுக்கு. சனி பகவான் வந்து உங்க ராசியில உச்சமா இருக்காரு, இருந்தாலும் சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். ஏன்னா திருக்கணிதப்படி வந்து மீன ராசியில வந்து சனி பகவான் மாறிட்டாரு. அப்ப இந்த விரயமாகிற வீண் விரயம்லாம் குறையும். இந்த நேரத்துல வாங்கி நீங்க எதுவும் பொருட்கள் சேர்க்கிறாருந்தா நீங்க சேர்த்து கொள்ளலாம். மருத்துவமனையில் உள்ள இருந்த நம்மளுக்கு சிகிச்சையினுடைய தொல்லைகள் குறையும். கடன் தொல்லைகள் முக்கியமா கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு கொஞ்சமா இப்ப விடுபட்டு வரலாம். எங்கேயும் கடன் கொடுத்திருந்தீங்கன்னா உங்களால கொடுக்க முடியாது. மேசராசி அன்பர்கள் வந்து யாருக்கும் கடன் அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்திருந்தால் வராது. அப்படி வராத கடன், வரா கடன்லாம் திரும்பவும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்துல நீங்க வாங்க, நீங்க இந்த காலகட்டத்துல வந்து நீங்க குறிப்பா மேசராசி அன்பர்கள் வந்து ஆலங்குடி குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தரிசனம் பண்ணிட்டு வந்து சுபமாக தொழிலை தொடங்குங்கள். கார்த்திகை மாதம் வீடு அரைகுறையா வீடு கட்டி இருக்கிறவங்கெல்லாம் கார்த்திகை மாதம் நீங்க நிச்சயமாக அந்த வேலை, இந்த குரு அதிசார வக்கர நிலைக்கு வந்த பிறகு வேலை சீக்கிரமா நடக்கும். அரைகுறையா வீட்டுல வேலை நடக்கும், நடந்து நடக்காம இருக்கும். அந்த வீட்டுல எல்லாம் வந்து சிறப்பாக அந்த வேலைகள் பரிபூர்ணமாக பூர்த்தி அடைந்து நீங்கள் வீடு கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி காரியங்கள்லாம் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. எனவே மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொற்காலம் என்றே சொல்லலாம். நீங்கள் கவனமாக இருங்கள், கவலைப்பட வேண்டாம். உங்க கவலையெல்லாம் மறையுது சார், உங்க கவலையெல்லாம் பரிபூர்ணமாக மறையுது. ஏன்னா நாலாம் பார்வை என்பது அது சுப பார்வை தான். ஆனால் நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் விலகும். நாலாம் பார்வை என்பது அது சுப பார்வை தான். சில பேர் சொல்லுவாங்க 2 4 6 8 12 வந்து அது இருக்கிற ஸ்தான பலனை தான் உங்களுக்கு கெடுக்கும் ஒழிய, நீங்கள் நாலாம் பார்வை என்பது உங்களுக்கு சுப பார்வை என்பது, அந்த குரு அதிசார வக்கரங்கள் என்பது உங்களுக்கு சாதகமான உங்கள் பலனை கொடுக்க போகிறது. சில பேர் நரம்பு பிரச்சனையிலிருந்து விடுபடாம இருக்கிறவங்களாம் நரம்பு பிரச்சனையில வந்து மறையும். சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இப்பயே அறிகுறி காட்டும். அப்படி மருத்துவமனையில நரம்பு பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வைத்திய செலவுகள் இதுல இருந்து குறைஞ்சு வீட்டுக்கு வந்துருவாங்க. நடைபிணமா கிடக்கக்கூடியவர்கள்லாம் எழுந்திருச்சிருவாங்க, உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. தாயார் முதல்ல உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. எனவே இந்த மேசராசி என்பவர்கள் வந்து அதே நேரத்துல வந்து பரணி நட்சத்திரத்துடைய அதிபதி கேது பகவான் ராசியிலிருந்து உங்க ராசியிலிருந்து கிளாக் வாய்ஸ்ல வந்து 5ஆம் இடத்துல இருக்காரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பாக்குறாரு. அதாவது வந்து மேசராசி என்பவர்கள் வந்து காலபுருஷத்தினுடைய 5வது வீட்டுல சூரியனுடைய வீட்டுல சிம்மத்துல இருக்காரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிற சில விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கும். பிள்ளையினுடைய படிப்பு நல்ல கல்வி அறிவு சிறப்பாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் வந்து இந்த உச்ச பார்வை என்பது மேசராசி என்பவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறது. நன்றி, வணக்கம்.